அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து இந்த சுண்ணாம்பு பாருங்க, வெத்தலை பாக்கு போடுவாங்க. அந்த சுண்ணாம்பு வச்சு எளிமையான சோதனைகள் வீட்டில் எப்படி செஞ்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நாம் வந்து சுவாசிக்கும் போது ஆக்சிஜன் எடுத்துட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுறோம். நம்ம வெளியிடுற அந்த கார்பன் டை ஆக்சைடு வந்து இந்த சுண்ணாம்பை வந்து பால் போல மாற்றும். அந்த சோதனையை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு டம்ளரில் அந்த சுண்ணாம்பை தண்ணியில் கரைச்சி வச்சிருக்கிறேன். இதில் பாதி எடுத்துப்போம். பாதி எடுத்துக்கிட்ட மீதி வந்து இதில் இருக்கு. இப்போ இதில் என்ன பண்ணுங்க, ஒரு ஸ்ட்ராவை வச்சுக்கிட்டு நல்லா ஊதணும். வாயை வச்சு நல்லா ஊதணும். காற்றை வச்சு நல்லா ஊதணும். காற்றை உரியக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கலருடைய வித்தியாசத்தை பார்த்தா நல்லா தெரியுது பாருங்க. ஒன்று நல்லா பால் கலரில் இருக்குது, இது வந்து லைட்டாக என்னது இந்த கலரில் இருக்கிறத நல்லா பார்க்கலாம். இது இன்னும் கொஞ்சம் நல்லா ஊதணும். அப்போ நாம் வெளியிடக்கூடிய அந்த கார்பன் டை ஆக்சைடு ஆனது என்ன பண்ணுதுன்னா சுண்ணாம்பு நீரை பால் போல மாற்றக்கூடிய தன்மையுடையது. பாருங்க, பால் கலர்ல நல்லா வித்தியாசம் தெரியுது. சரிங்களா? அதுக்கு அடுத்தது என்ன சோதனை பார்க்கலாம்னா, இந்த நம்ம எடுத்துக்கிட்டது சுண்ணாம்புன்றதால இந்த சுண்ணாம்புல வந்து காரத்தன்மை வாய்ந்ததுன்னு சொல்லி படிச்சிருக்கிறோம். அந்த காரத்தன்மையை என்ன ஏதுன்னு சொல்லி டெஸ்ட் பண்றதுக்கு என்ன பண்ணலாம்னா, நம்ம லிட்மஸ் பேப்பர் வேணும். லிட்மஸ் பேப்பர் எப்படி ரெடி பண்ணலாம்னா, ஒரு கல்யாண பத்திரிக்கை அட்டையை எடுத்துக்கிட்டு அதில் வந்து அந்த செம்பருத்தி இதழ்களை தேய்ச்சிங்கன்னா அது வந்து என்னவா மாறும்னா நீல கலர் லிட்மஸாக மாறும். நான் தேய்ச்சி வச்சிருக்கிறேன். இது வரைக்கும் பாருங்க, இது வந்து நீல லிட்மஸ். நீல லிட்மஸ் வந்து அமிலம் பட்ட உடனே என்ன மாறும், சிவப்பு லிட்மஸாக மாறும். ABR ஞாபகம் வச்சுங்க. அதாவது அமிலம் ப்ளூ டு ரெட்டு.
பாருங்க, அந்த நீல கலர்ல இருக்கக்கூடிய அந்த செம்பருத்தி சேர்த்தது என்ன ஆயிடுச்சுன்னா ரெட்டா மாறிடுச்சு. இப்போ இது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா சிவப்பு லிட்மஸா மாறிடுச்சு. இப்போ இந்த சிவப்பு லிட்மஸை இந்த கார கரைசல்ல விட்டா என்ன ஆகும்னா மறுபடியும் நீல கலர்ல மாறும். இந்த தக்காளியில தெரியும், தக்காளியில என்ன இருக்குன்னா ஒரு அமிலம் இருக்கு. அந்த அமிலம் வந்து என்ன மாத்துதுன்னா அந்த நீல லிட்மஸை சிவப்பு லிட்மஸா மாத்துது. இது என்ன பண்ணுவோம், இப்ப கார கரைசல்ல விடுவோம். நல்லா வித்தியாசம் தெரியுது பாருங்க. இது பால் கலர்ல இருக்கு, இது நல்லா சிவப்பு கலர்ல இருக்கு. இப்போ என்ன பண்ணுங்க, இதை எடுத்து இந்த சிவப்பு லிட்மஸா மாறினதை எடுத்து இந்த கார கரைசல்ல விடுவோம். இது வேற ஏதோ மாறிடுச்சு போல் இருக்கு. இதான் பாருங்களேன், இந்த சிவப்பு லிட்மஸை எடுத்து நான் லேப்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். இதை எடுத்து பாருங்க, சிவப்பு லிட்மஸ் நீல லிட்மஸ் நீல கலரில் மாறுது. சரிங்களா? அடுத்து இந்த நீல லிட்மஸ்ஸு அமிலம் இருக்கிறதுனால என்னவா மாறுதுன்னு சொல்லி பார்ப்போம். பாருங்க, இந்த இதில் போடுவோம். பாருங்க, தக்காளியில் பட்ட உடனே என்னவா மாறுது, சிவப்பாக மாறுகிறது. சரிங்களா? சரி, அதுக்கு அடுத்தது நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வீட்டிலலாம் வந்து இது தயாரிப்போம், ஆரத்தி தயாரிக்கிறாங்க. அது எப்படி தயாரிக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன எடுத்துக்கணும்னா கொஞ்சோண்டு சுண்ணாம்பு எடுத்துப்போம். சுண்ணாம்பை எடுத்துக்கிட்டு, இந்த சுண்ணாம்பை கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டு அதை என்ன பண்ணுங்க, தண்ணியில் போட்டு லைட்டாக கரைச்சிங்க. இப்போ என்ன பண்ணா சுண்ணாம்பை கரைச்சிட்டேன். இப்போ கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் எடுத்து, இப்போ மஞ்சள் என்பது ஒரு நிறங்காட்டி, இண்டிகேட்டர். அதுவும் அந்த சுண்ணாம்பும் சேரும்போது சிவப்பு கலரில் மாறும். இது மாதிரி தான் என்ன பண்ணுறாங்கன்னா ஆரத்தி கரைக்கிறாங்க. இந்த மஞ்சள் தூள் என்ன கலரில் இருக்கு, மஞ்சள், இதுதான் மஞ்சள் தூள் கரைசல். சரிங்களா? இப்போ இதில் சுண்ணாம்பு போட்ட உடனே என்னவா மாறுதுன்னா சிவப்பு கலரில் மாறுது. சரியா? ஆமாம்.
என்ன பாருங்க, சிவப்பு கலர்ல மாறிடுச்சு. இது மாதிரி தான் என்ன பண்றாங்க, அந்த ஆரத்தி தயாரிக்கிறாங்க. சிவப்பு கலர்ல ஆரத்தி வர்றதுக்கு என்ன காரணம்னா காரத்தன்மை மஞ்சளுடன் வினைபுரிந்து சிவப்பு நிறத்தை தருகிறது. சரியா? அதுக்கு அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த சுண்ணாம்பை எப்படி ஃபில்டர் பண்ணலாம், எப்படி வந்து நல்லா சிவப்பாயிடுச்சு பாருங்க, வடிதாள் மூலமாக எப்படி ஃபில்டர் பண்ணலாம்னு சொல்லி பார்க்க போறோம். அதுக்கு என்ன பண்ணுங்கன்னா, இந்த கடையிலலாம் விற்கும் பாருங்க, ஃபில்டர் பேப்பர் எடுத்துக்கணும். என்கிட்ட ஃபில்டர் பேப்பர் இல்லாததால சாதாரண தினத்தந்தி பேப்பர் வச்சிருக்கிறேன். தினத்தந்தி பேப்பர் எடுத்துட்டு இந்த கரைசல் சுண்ணாம்பு கரைசல் எடுத்துக்கிறோம். இந்த சுண்ணாம்பு கரைசலை வடிகட்டுறோம். என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். இதில் எதுவும் இல்லாமல் நல்லா கழுவி வாஷ் பண்ணிக்கணும். இப்போ இதை என்ன பண்ணுங்க, இந்த சுண்ணாம்பு கரைசலை இதில் ஊற்றுறேன். என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். வடிதாளில் நல்லா வரும், இதில் எப்படி வருதுன்னு தெரியல. என்கிட்ட புனல் வேற இல்லை, அதனால் வடிதாளில் தான் நல்லா வரும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இதுக்கு வடிதாளில் உள்ள அந்த நுண்ணிய துளைகள் வழியாக சொட்டு சொட்டாக இறங்கும். இறங்கி இந்த தண்ணி மட்டும் ஃபில்டர் ஆகி கீழே வந்துடும். மேலே இந்த சுண்ணாம்பு தூள்கள் தங்கிவிடும். இதுதான் உங்கள் விடுமுறையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சுண்ணாம்பு, இந்த ஸ்ட்ரா, செம்பருத்தி பூ வச்சுக்கிட்டு இந்த எளிமையான சோதனைகளை பார்க்கலாம். இது போன்ற அறிவியல் சோதனை பார்க்கறதுக்கு என்னுடைய Kalamscience சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.